ஓம் நம சிவாய. இறைவனை நேரே கண்டு இறை இன்பத்தில் பெரிதும் தழைத்தவர்கள் பலர் உண்டு. அவர்களில் மிகவும் முக்கியமானவர்கள் நான்கு பேர். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்க வாசகர். சிவமாம் தன்மை என்னும் ஞான அனுபவத்தால் இவர்கள் இயற்றி அருளியவையே தேவாரம் மற்றும் திருவாசகம் எனும் தெய்வீகப் பணுவல்கள். எனவே நாம் தேவாரம் மற்றும் திருவாசகம் படிக்கும் முன் அல்லது அவற்றை ஓதும் முன் இவர்களை வணங்கி அவர்களின் அருளை பெறுதல் மிகவும் அவசியம். அந்த வணக்கத்திற்குரிய பதிவே நால்வர் துதி. பூழியர்கோன்வெப்பொழித்த புகலியர்கோன்கழல்போற்றி, ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடிபோற்றி, வாழிதிரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலித் திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம்.